The Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
Lucknow Super Giants அணி பயங்கரமா தடுமாறுறாங்க, ரன்னே எடுக்க முடியல. ஓ பிச்சு அவ்வளோ ஸ்லோ போல அப்படின்னு பார்த்தா சூறாவளி ஆட்டத்தை ஆடினாங்க Sunrisers Hyderabad அணி. இப்படி ஆடணும் பாத்துக்க அப்படின்ற மாதிரி சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு I P L தொடரோட பிளே ஆஃப்ஸ் ரேஸ்ல பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்காங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் Sunrisers Hyderabad அணியும். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் இன்னைக்கு மேட்ச். இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்துச்சு. இதனாலே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. ரெண்டு டீமுமே பதினோரு போட்டிகள் விளையாடி ஆறு வெற்றிகளை பதிவு பண்ணியிருந்தாங்க. பட் நெட் ரன் ரேட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு டீமுமே மைனஸ்ல இருந்தாங்க. இந்த மேட்ச்ல வின் பண்றது மட்டும் இல்லாம நெட் ரன் ரேட்டையும் உயர்த்தி ஆகணும். அப்படியாப்பட்ட முக்கியமான மேட்ச்ல தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஹைதராபாத் பிச்சு அப்படின்னாலே ஹை ஸ்கோரிங் கேமா தான் இருக்கும். ஆனா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு அதிர்ச்சி தொடக்கமா இருந்துச்சு. குயின்டன் டிகாக் ஐந்து பந்துகளை ரெண்டு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஒன் டவுன் வந்த ஸ்டோயினிஸ் ஐந்து பந்துகளை மூணு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, இதுக்கு மேல நம்மளும் அதிரடியா ஆடக்கூடாது, பொறுமையானோம் அப்படின்ற மாதிரி கேப்டன் கே எல் ராகுல் மட்டையை போட ஆரம்பிச்சாரு. சிங்கிள்ஸ் மட்டும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கூடவே குருணல் பாண்டியா ரெண்டு பேர் சேர்ந்து ஒன் டே மேட்ச் மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு. மேட்ச் ஆக்சிலேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல கே எல் ராகுல் விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா முப்பத்தி மூணு பந்துகள்ல இருபத்தி ஒன்பது ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாரு. பின்னாடி ரன் அவுட் ஆனாரு குருணல் பாண்டியா. இருபத்தி ஒரு பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஒரு கட்டத்துல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பன்னெண்டு ஓவர்கள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு உள்ள வந்த Nicholas Pooran, Ayush Badoni, அட்டேங்க அப்பா கடைசி கட்டத்துல உச்சகட்ட அதிரடியை காமிச்சாங்க. இதனால லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Nicholas Pooran இருபத்தி ஆறு பந்துகளை நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தாரு. Ayush Badoni முப்பது பந்துகளை ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. இவங்க ரெண்டு பேர்த்தோட அதிரடினால தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ஒரு டீசன்டான ஸ்கோருக்கே வந்தாங்க. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல நூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாங்க நாலு விக்கெட் இழப்புக்கு. SRH பந்து வீச்சுல புவனேஸ்வர் குமார பாராட்டி ஆகணும். நான்கு ஓவர்களை பந்து வீசி வெறும் பன்னெண்டு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. கேப்டன் Pat கமின்ஸ் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க Sunrisers Hyderabad அணி. சரி ஓகே, லக்னோவே தடுமாறினாங்க, கண்டிப்பா Sunrisers Hyderabad அணியும் தடுமாறுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பூச்சாண்டிலாம் எங்க கிட்ட கிடையாது அப்படின்ற மாதிரி அடிச்சாங்க பாரு அடி, சும்மா சர வெடி. யார் வேணா பவுல் பண்ணிட்டோம், நாங்க அட்டாக் தான் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி Abhishek Sharma, Travis Head six போருமா வெளுத்தெடுத்தாங்க. வெறும் பதினாறு பந்துகள் அரைசதம் கடந்தாரு Travis Head. அப்புறம் என்ன சொல்லவே தேவையில்லை. பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே Sunrisers Hyderabad அணி நூத்தி ஏழு ரன்கள் எடுத்துட்டாங்க. முதல் விக்கெட்டை வீழ்த்தவே பயங்கரமா தடுமாறினாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. கேப்டன் கே எல் ராகுலும் ஃபீல்டிங்கை மாத்துறாரு, பவுலிங்கை மாத்துறாரு, ஆஹா வேலைக்கே ஆகல. பத்தொன்பது பந்துகள் அரைசதம் கடந்தாரு Abishek Sharma. முதல் விக்கெட்டை வீழ்த்த பயங்கரமா போராடி பார்த்தாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. ஆனா சன்ரைசர்ஸோட தொடக்க வீரர்களான Abishek Sharma, Travis Head முடிவு பண்ணது ஒரே விஷயம் தான், பத்தே ஓவருக்குள்ள மேட்சை முடிக்கிறோம், ரன் ரேட்டை பயங்கரமா உயர்த்துறோம் அப்படின்ற மாதிரி ஆடினாங்க. ஒன்பது புள்ளி நாலு ஓவர்லயே நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்துட்டாங்க விக்கெட் இழப்பின்றி. இதனால Sunrisers Hyderabad அணி பத்து விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க.
சும்மா அதிரடியில மிரட்டி எடுத்திருக்காங்க. தொடக்க வீரரா களமிறங்கி கடைசி வரைக்கும் மிரட்டி எடுத்த Abishek Sharma வை பொறுத்தளவுக்கு இருபத்தி எட்டு பந்துகள்ல எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஆறு சிக்ஸரையும் எட்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இன்னொரு தொடக்க வீரரான டிராவிஸ் ஹெட்டை பொறுத்தளவுக்கு முப்பதே பந்துகள்ல எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல எட்டு சிக்ஸர்களையும் எட்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இது ஒரு உச்சக்கட்ட அதிரடியான மேட்சா இருந்திருக்கு. Sunrisers Hyderabad அணி அடிச்சதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச்ல லக்னோ அணி முன்னூறு ரன் அடிச்சிருந்தா கூட சேஸ் பண்ணிருப்பாங்க போல. பயங்கரமா ஆடிட்டாங்க. சரி ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட அதிரடி அபார வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
The Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.